Welcome to Budget Cooking. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான semiya kesari. ரவையிலேயே கேசரி செஞ்சு செஞ்சு ரொம்ப போர் அடிக்குதா? சேமியாவில் ஒரு தடவை ட்ரை பண்ணலாம். வாங்க semiya kesari எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Semiya kesari பண்ணுறதுக்கு நம்ம மொதல் கொஞ்சம் முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸ் பழமும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்காக 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டு நல்லா செவக்க வறுத்துக்குவோம். முந்திரி பருப்பை வறுக்கும் போதே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். அப்போ தான் நல்லா முருகலாக வறுப்படும். இது கொஞ்சம் லேசாக செவக்க ஆரம்பித்தோடனே நம்மக்கிட்ட இருக்கிற கிஸ்மிஸ் பழத்தை போட்டுக்கலாம். இந்த கிஸ்மிஸ் பழத்தையும் வறுக்கும் போது அது நல்லா உப்பி பெருசாக வரும். கிஸ்மிஸ் பழம் நல்லா உப்பி பெருசாகி வறுபட்டுருச்சு. இதை நம்ம இப்போ பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சேமியா, இது எல்லாமே கப் அளவுலேயே மெஷர் பண்ணிக்கோங்க. எந்த கப்பில் அளக்குறோமோ அதே கப்பில் தான் ஜீனி தண்ணி எல்லாமே அளக்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்து இந்த நெய்யிலேயே போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா டக்குன்னு கரிஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால ஓரளவுக்கு குறைச்ச ஃப்ளேம்லேயே நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்குவோம். சேமியா நல்லா கலர் மாறி வறுபட்டுருச்சு, போதும். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம சேமியாவை வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம இந்த கப்பில் ஒரு கப் சேமியா போட்டிருக்கோம். இப்போ 2 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சுக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வறுத்து வச்சிருக்கிற சேமியாவை இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வேகட்டும். இந்த சேமியா நல்லா வெந்துக்கிறணும். வெந்த பிறகு தான் நம்ம ஜீனியை ஆட் பண்ணணும். முதலே ஜீனியை ஆட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு இந்த சேமியா வேகாது, ரொம்ப நேரம் எடுத்துக்கும். அதனால சேமியா நல்லா வெந்து வந்த பிறகு இதுக்கு தேவையான அளவு ஜீனியை போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் இழுத்துக்கிட்டு இந்த சேமியா நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா வெந்துருச்சான்னு ஒரு வாட்டி பார்த்துக்கணும். ஜீனி போட்டோம்னா அதோட வேகாது, ஸ்டாப் ஆயிக்கும். இப்போ சேமியா வெந்துருச்சு. நம்ம இதில் ஜீனி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் சேமியா அளவு எடுத்தோமோ அதையே திருப்பி எடுத்திருக்கேன். இதில் கிட்டத்தட்ட ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு கப் போட்டால் நல்லா தித்திப்பாக இருக்கும். கொஞ்சம் நமக்கு சுகர் கம்மியாக வேணும்னு ஃபீல் பண்ணோன்னா 3/4 கப்பு போதும். இப்போ இந்த ஜீனியை நான் இதில் சேர்த்துக்கிறேன்.
இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு போடும்போது தான் அந்த ஜீனியோட டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இப்போ இதுக்குள்ள நம்மளுக்கு தேவையான ஃபுட் கலரை சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட என்ன கலர் இருக்கோ அந்த கலர் சேர்த்துக்கலாம். ஆரஞ்சு, ரெட், கேசரி கலர் எதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ நம்ம ஃபுட் கலர் தேவையில்லை அப்படின்னு யோசிச்சோன்னா நல்லா குங்குமப்பூவை பாலில் கலந்து சேர்த்தோன்னா அதுவும் சூப்பராக கலர் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஜீனி கரைஞ்சு மறுபடியும் இது கெட்டியாகி வரட்டும். அது வரைக்கும் இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கெட்டியாகி வந்துருச்சு நம்மளோட கேசரி. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி கிஸ்மிஸ் பழத்தை சேர்த்துக்கலாம். இந்த கேசரிக்கு நல்ல வாசத்தை கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுட்டு ஒரு வாட்டி நல்லா ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்து விட்டுக்குவோம். நம்ம ஏற்கனவே 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டிருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் நம்ம தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டோன்னா அந்த நெய் வாசத்தோட இந்த கேசரி ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். அந்த கடைசியாக சேர்க்கும் போது எப்பயுமே அதோட வாசம், அதோட ஃப்ளேவர் வந்து நமக்கு சூப்பராக கிடைக்கும். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சீக்கிரமாக நல்லா சூப்பராக செய்யலாம். எப்பயுமே ரவையிலேயே பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சேமியாவில் பண்ணுறது நல்ல வித்தியாசமான டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். இப்போ அடுப்பு அமர்த்திட்டு நம்ம பவுலில் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். நம்மளோட அருமையான Semiya kesari சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல இனிப்பு சுவையோட நெய் மணத்தோட ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.